வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து அறிவு உடைமைங்கிற அதிகாரத்துல 2 குறள் நாம பார்த்திருக்கோம். இப்போ மூணாவது குறளுக்கு நாம வந்திருக்கோம். மூன்றாவது குறள் வந்து அத பாருங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது நமக்கு நிறைய பேரு நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. வந்து சொல்றேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும். வருவோம், நம்மளுடைய பள்ளிக்கூடத்துல சிறு வயதில் படிக்கிறோம், காலேஜில் படிக்கிறோம், அப்போ வந்து ஒரு தொழில் செய்கிறோம், வேலை பார்க்குற இடத்துல இது பண்றோம். இப்படி வந்து பல்வேறு இடங்கள்ல பல செய்திகள் வந்து நம்முடைய காதுகளுக்கு வரும். அந்த எந்த செய்திகளையுமே வந்து நாம வந்து அப்படியே கேட்டோம்னா அப்படியா அப்படின்னு வந்து நாம வந்து கேட்கறதோட சரி. இது எப்படி, இது உனக்கு எப்படி தெரியும், யார் மூலமா நீ இதை கேட்ட, ஒரு பத்திரிகையில இருந்து இதை படிச்சியா, அதெல்லாம் வேற யாராவது உனக்கு சொன்னாங்களா அப்படின்னு நாம வந்து எதுவும் கேட்கறது, நாம வந்து அவங்க சொல்றது வந்து அப்படியே நம்புவோம். ஏன் ஈவன் வீட்டுல தாய் தகப்பன்கள் வந்து நமக்கு வந்து நம்மளை பயமுறுத்துறதுக்கு வந்து பல விஷயங்களை சொல்லுவாங்க. அப்படித்தான் வந்து 5 கண்ணா 50 கண்ணா, அவன் வாரான் இவன் வாரான், பேய் வருது பிசாசு வருது, அந்த இருட்டுக்குள்ள போனீங்கன்னா அது வருது. ஆக இதுகளை எல்லாம் இந்த சிறு வயதுல இருந்து இப்படி பல செய்திகள் வந்து நம்முடைய மனதுக்குள்ள வந்து வந்து நம்மளை அவைகள் தான் வந்து லீட் பண்ணுது. இதுகளை எல்லாத்தையுமே வந்து நாம சிறு வயதிலிருந்து கேட்கிற அந்த பழக்கம் பின்னால வந்து எவ்வளவோ காரியங்கள்லையும் நாம அன்னைக்கு சொல்லும்போது எப்படி கேட்டோமோ அதே இதை அப்படியே திருப்பி கேட்டுட்டு போறோம் ஒழிய, இல்லை இதுக்கு வந்து நீங்க என்ன காரணம் சொல்றீங்க, இது வந்து எதனால வந்து நீங்க இப்படி சொல்றீங்க, இதுக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு இதுக்கு வந்து என்ன அர்த்தம் இருக்கு, இதுக்கு வந்து என்ன ஒரு சாட்சியம் இருக்கு, இப்படிங்கிறதெல்லாம் எதையும் நம்ம கேட்கறது இல்லை. அப்படி சொன்னா அப்படியான்னு சொல்லி கேட்டுக்கிறது. அதாவது ஆரம்பத்துல வந்து அப்படியே நான் வந்து காலேஜில் படிக்கிற அந்த காலகட்டங்கள் பெர்ட்ரண்ட் ரசலுடைய அந்த புத்தகங்களை எல்லாம் அதை வாசிக்கும் பொழுது அவங்க வந்து அந்த ஆரம்பத்துல இருந்து பெர்ட்ரண்ட் ரசல் வந்து அந்த அந்த ஏன் எதற்கு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறதுக்கு வந்து அவர் வந்து எனக்கு இப்ப அது வந்து கொஞ்சம் அந்த பழைய என்னுடைய டைரியிலலாம் அந்த இதெல்லாம் இருக்கு, அதை இப்ப பார்க்க முடியல. அப்போ அவர் வந்து சொல்லும் பொழுது ஒரு படித்த மனிதர்கள் எப்படி வந்து ஒரு செய்தியை வந்து அவர்கள் எப்படி நம்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு வந்து ஒரு 4 ஒரு 10 பிரின்சிபல்ஸ் வந்து கூட அவர் கொடுத்து அதுக்கு இப்படி நாம வந்து பிஹேவ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி அவர் எழுதியிருப்பார். அதையெல்லாம் வந்து சொல்ல முடியலை இப்போ என்னால. அப்போ அதுல வந்து அவர் சொல்லும் பொழுது எந்த காரியத்தையும் எதையும் நீங்கள் வந்து தகுந்த ஆதாரம் இல்லாமல் நீங்கள் நம்பாதீர்கள் அப்படின்னு தான் அந்த முதல்ல சொல்லுவார். தகுந்த ஆதாரங்கள், நீங்க கேட்கிற எந்த விஷயங்களும் அதுகளுக்கு தகுந்த ஆதாரங்கள் இருக்கா? ஒரு கடவுளோ அல்லது மற்ற மத விஷயங்களோ அல்லது சில நம்பிக்கைகளோ, நீ வந்து காலையிலே எழும்பி திருநீரை பூசுனீன்னா உனக்கு வந்து இதெல்லாம் நன்மை கிடைக்கும், நீ வந்து அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காரியங்கள் நிறைய வந்து நமக்கு சொல்லப்படும். கடவுளாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், மற்ற பழக்க வழக்கங்களா இருக்கட்டும், இதுகள் எல்லாத்தையும் கேட்டு பெரும்பாலும் வந்து நாம வந்து எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்படிங்கிற லெவல்ல தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அதற்கு ஆதாரங்களை நாம் தேடுவதே இல்லை. என்ன ஆதாரம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த பேய் பிசாசு இந்த நம்பிக்கைகள் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படுது. நீங்க அதை நம்புறீங்க. நீங்க இதுகளுக்கெல்லாம் ஆதாரங்களை கேட்டு உங்களுடைய அறிவை கொண்டு நீங்க ஏன் வந்து பயன்படுத்த உங்களுடைய அறிவு வந்து அது அவர் வந்து சொல்றாருல, உள்ளழிக்கலாகாத ஒரு அரண் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து அந்த அஞ்சாமைங்கிற அந்த அந்த உணர்வு வந்து அந்த தைரியம்னு ஒண்ணு இருந்தா எதை கண்டு பயப்பட வேண்டியது இல்லையே. அதையெல்லாம் நீங்க வந்து வளர்த்துருந்தீங்கன்னா யாரும் இந்த கதையெல்லாம் சொல்ல முடியாத. எவ்வளவு விஷயங்களை சொல்லி எவ்வளவு வந்து நாம தவறான வழிகள்ல எவ்வளவு வழிகளை போயிடும். அதே மாதிரிதான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. பெர்ட்ராண்ட் ரசல் வந்து சென்ற நூற்றாண்டுல வந்து இதை நமக்கு சொன்னார். 2000 வருஷத்துக்கு முன்னால நம்முடைய மூதாதையார் திருவள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்கார். இந்த அதான் அந்த இதெல்லாம் நான் இன்னைக்கு அதுல வந்து இருக்குது. அது அது எடுக்கிறதுக்கு உள்ள அவகாசமும் பல கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கிறதுனால இல்லைன்னா அதை வந்து நான் தகுந்த இதோட உங்ககிட்ட நான் பேசுவேன். அது சொல்லும்போது என்னன்னா, ஆதாரங்களோடு நீங்கள் வந்து எந்த உண்மையும் நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள் சொல்றேன். அதுக்கப்புறம் அந்த இதுல சொல்லும்போது சில தவறான விஷயங்களை நீங்க சொல்லும்போது ஒரு கட்டத்தில் அவற்றையெல்லாம் நம்ப ஆரம்பித்து விடுகிறார்கள் மக்கள். அது அப்படியே பிறகு பழகி அந்த இதே கேட்கறது இல்லை. ஏன்னா அந்த அறிவு வந்து சோம்பலாகி விடுகிறது. அதனாலதான் வந்துட்டு பெர்ட்ராண்ட் ரசல் சொன்னார், 2000 வருஷத்துக்கு முன்னால வள்ளுவர் சொல்லியிருக்கார், எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. இது ஒண்ணு போதுங்க நமக்கு, நாம முன்னேற. எவ்வளவோ விஷயங்கள் வந்து நீங்க வந்து பாருங்க. இன்னைக்கு வந்து அதாவது அரசியலை நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா சார், நான் அடிக்கடி வந்து இந்த பிஜேபியினுடைய போக்குகளை வந்து நம்ம கண்டிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு.
சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் வந்து அவங்க வந்து இப்ப தமிழ்நாட்டுல இந்த திமுக சர்க்காரை வந்து அவங்க வந்து டிஸ்கிரெடிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மக்கள் மத்தியில என்னென்னமோ உள்ள சிறு சிறு காரியங்களை அன்றாட அந்த மக்கள் வந்து செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் என்னமோ நேரே ஸ்டாலின் தான் போய் செய்த மாதிரி இவங்க வந்து அப்படி பிரபல்யப்படுத்தி அதற்கு அவங்களுடைய ஆதரவு டிவி கம்பெனிகள் அதை வந்து அந்த தினமும் வந்து அவங்க பிரச்சாரம் பண்ண இதை மக்கள் வந்து அப்படியே நம்புறாங்க. அதுதான் இன்னைக்கு இந்த அந்த நிலம் வந்து கடைசியில இன்னைக்கு வந்த ஒரு பையன் விஜய் அவனே வந்துகிட்டு அந்த மாதிரிலாம் வந்துகிட்டு பொய் பித்தலாட்டங்கள் எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். எப்படி அதையெல்லாம் பேசி அதுக்கு வந்து பின்னால வந்து அவனுக்கு வந்து இந்த நேரத்துக்கு தகுந்த ஒரு சப்போர்ட் வந்து பிஜேபி இருந்து வருது. அந்த தைரியத்துல இன்னைக்கு வந்து அவனும் பொய் செய்திகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சான். அதை பிரபல்யமாக வந்து டிவி கம்பெனிகள்லாம் வந்து நியூஸா வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து மக்கள் எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நிலை வந்து எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அந்த மெய்ப்பொருள் காணக்கூடிய அந்த மனம் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா இது வருமா? எப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்ல நடக்கக்கூடிய விஷயம் ஒரு ஸ்டேட் ஏஜென்சியால அது வந்து துப்பு துலக்கப்பட வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைய என்னமோ பெரிய சிபிஐல கொண்டு கொடுக்கிற மாதிரி கொடுத்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் செய்ய விடாத அளவுக்கு இன்னைக்கு ஒரு மத்திய சர்க்கார் வந்து விஜய்க்கு பக்கபலமா இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆக இப்படித்தான் வந்து நாம வந்து பல்வேறு செய்திகள் இன்னைக்கெல்லாம் நீங்க வந்து டிவியில எல்லாம் நீங்க வந்து திட்டம் போட்டு பொய் செய்திகள் பரப்பப்படுது.
அதையெல்லாம் நீங்க வந்து ஏன் வந்து மக்கள் வந்து இப்படிலாம் வந்து மதிமயங்கி போய் அதுல வந்து அந்த ஓட்டுக்கள் எல்லாம் வந்து அந்த நேரத்துல வந்து மாறி சில உண்மையான ஒரு நல்ல ஒரு கொள்கை வந்து நல்ல ஒரு இந்த தமிழ் மொழியையும் தாய்மொழி தமிழையும் நமக்கு உள்ள இந்த தன்மானத்தையும் காப்பாற்றக்கூடிய ஒரு பெரிய பட்டாளத்தை நாம நிராகரிச்சுட்டு ஒரு எவனோ ஒருத்தனை கொண்டு திருப்பி கொண்டு நம்ம ஆட்சிக்கு நம்ம கொண்டு வச்சோம்னா என்ன ஆகும் இந்த நாடு? அதுதான் வேணும்னு சொல்லி திட்டம் போட்டு கொஞ்சம் பரப்புறாங்க. நாமளும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிறத விட்டுட்டு எல்லாத்தையும் கேட்கணும். ஆகவே இந்த குறள் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அடுத்தான் என்ன சொல்றாங்க. அது நன்றி, வணக்கம்.